உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றையும் இன்றோடு முடித்து வைத்து நீ தொட்டிருக்கும் இந்த குங்குமம் உன் வாழ்க்கையில் இன்பமயமான நிகழ்வை எப்பொழுதும் இனி நடத்தி கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு நீ வாழப்போகின்ற நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. உன் நெற்றியில் இருக்கின்ற இந்த குங்குமம் உன் வாழ்வினுடைய செல்வத்தையும் செழிப்பையும் இனி எப்பொழுதுமே கட்டி காக்கும். நிம்மதியாக வாழ முடியாமல் நீ தவித்து கொண்டிருப்பதை அறிந்திருக்கும் நான் அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டிருக்கும் நான் உன் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் அடியோடு அகற்றிவிட்டு இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை அதிசயங்களாக உன் வாழ்க்கையில் நிறைத்து இப்பொழுது கொடுக்க வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியில் இனி நீ ஒவ்வொரு நாளும் துள்ளி குதிக்கக்கூடிய அளவிற்கு பெரும் அதிசயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது என் குழந்தையே. உனக்கான சூழ்நிலையை சந்தோஷமான சூழ்நிலையாக எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்க இந்த கந்தனுடைய துணை உண்டு என்பதை மறக்க வேண்டாம். புத்தம் புது அத்தியாயத்திற்குள் இன்று முதல் உன் வாழ்க்கை நுழைய தொடங்கிவிட்டது. நீ என் மீது வைத்திருந்த அந்த பக்திக்கும் பாசத்திற்கும் பரிசாக என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் வாரி வழங்க நான் தயாராகிவிட்டேன். உன்னுடைய இதயத்தில் முழுவதுமாக வாசம் செய்து கொண்டிருக்கும் நான் உன்னுடைய வாழ்விற்கு தேவையான இன்பத்தை இனி அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். ஒவ்வொரு வெற்றியும் இனி உனக்கு மாபெரும் வெற்றியாகவும் விஸ்வரூப வெற்றியாகவும் தான் இருக்கும். தோல்வியை நீ அதிகமாக சந்தித்து விட்டாய், அனுபவங்களை அதிகமாக பெற்றுவிட்டாய். சோதனை காலங்கள் இன்றோடு முடிந்தது. உன் நிலையில் எப்பொழுதுதான் மாற்றம் வரும் என்று காத்து கொண்டிருந்தாய். உலகமே புகழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலையை நான் இனி மாற்றி விடுவேன். கடன் சுமையிலிருந்து முழுவதுமாக வெளி வருவாய். நீ பட்டு கொண்டிருக்கும் துயரங்கள் அத்தனையும் முடிவை பெறப்போகின்றது. உன்னை கஷ்டப்படுத்திய விஷயங்கள் விட்டு விலகவும் உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் உன் அருகில் வரவும் நல்ல வளர்ச்சியை நீ இனி காண்பாய். சிறப்பாக வாழ்வதற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நான் உன் வாழ்விற்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் உன் எதிர்காலம் இனிமேல் சந்தோஷமாக இருக்கப் போகின்றது என்பதை நினைத்து சந்தோஷப்படும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நல்ல புத்தி உள்ளது. உன்னுடைய அறிவை மேலும் மேலும் நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய திறமையை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் இருந்தாலும் ஏனோ ஒரு சோதனை உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அந்த சோதனை இக்கணம் முதல் முடிவுக்கு வரும்.
நீ ஏங்கி காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் கைகூடி வரவும் உன்னை காப்பாற்றும் தெய்வமாக எப்பொழுதும் காக்கும் கடவுளாக இந்த கந்தனுடைய 12 கரங்களும் உன்னை சுற்றி இருந்து உன்னை காப்பாற்றும். சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் மனம் உடைந்திருப்பதை அறிந்த அந்த நேரத்தை உனக்காக உருவாக்கி உன் கரத்தில் நான் அந்த மகிழ்ச்சியை வைத்து விட்டேன். தடை ஏதும் இல்லை. இனி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு உன் வாழ்க்கை பாதையிலிருந்து அத்தனை தடைகளும் விலகியது. துணிந்து நீ செயல்படலாம். இனி வெற்றி உன் பக்கம்தான். உன் நிழலாக இந்த கந்தன் நான் இருக்கையில் உன் எண்ணங்கள் எல்லாமே வண்ணங்களாக மாறும். உன் வாழ்க்கை செழிப்பாக வளமானதாக மாறும். சாபங்கள் எல்லாம் வரமாக மாறும். பாவங்கள் எல்லாம் புண்ணியங்களாக மாறிவிடும். அத்தனை நன்மைகளும் உன் பாதையில் இனிமேல் உருவாகும். நல்லது நடக்கும்.